தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களோடு தினந்தோறும் ஒரு தேவாரம் என்ற தலைப்பிலே அப்பர் சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறையிலே பதினோராவது திருப்பதிகத்திலே ஆறு பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். வருகிற பதினைந்து மகா சிவராத்திரி. மிக சிறப்பான சிவராத்திரிகள் மாதந்தோறும் வந்தாலும் இந்த மாசி மாதத்தில் வருகின்ற மகா சிவராத்திரியை நாம் மனமுருக நான்கு ஜாமங்கள் என்று சொல்லப்படுகிற மாலை ஆறிலிருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரை நாலு ஜாமங்கள், மூன்று மணி நேரம் ஒரு ஜாமம். ஆக அந்த நாலு ஜாமங்களிலே இறைவனை நினைத்து நாம் சிவாய நம சிந்தித்து இறைவனை நாம் அடைவதற்கான வழிகளையும் நமக்கு வாழ்வியலிலே தேவைப்படுகின்ற அனைத்து வரங்களையும் நலங்களையும் வளங்களையும் பெற்றுக்கொள்கிற ஒரு இனிமையான புண்ணியமான திருநாள் மகா சிவராத்திரி. அதை முன்னிட்டு நான் சில தேவார பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதில் முக்கியம் என்னென்னா, அப்பர் சுவாமிகள் என்று போற்றப்படுகிற திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்கு ஐந்து ஆறு என்ற திருமுறையாக போற்றப்படுகிறது. அப்பர் சுவாமிகளுடைய இயற்பெயர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் என்ற டைட்டிலே பட்டத்தையும் இறைவன் தான் சிவபெருமான் நாவுக்கரசர் என்று கொடுத்தார். அவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். ஆகவே அப்பர் சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறையிலே பதினோராவது திருப்பதிகம் நமச்சிவாய பதிகம். முக்கியமாக நமச்சிவாய மந்திரத்தினுடைய பெருமைகளை சொல்கின்ற பதிகம். அந்த பதிகத்திலே முதல் ஆறு பாடல்களை உங்களோடு நான் இதுவரை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்னுடைய இந்த வெள்ளூர் தமிழ் போர்ட் என்கிற இந்த சேனல் வழியாக. இன்றைக்கு ஏழாவது பாடல் பதினோராவது திருப்பதிகத்திலே, வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றாலும் ஓடினேன் ஓடிச் சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயமே நமச்சிவாயவே என்று அப்பர் சுவாமிகள் அருளியிருக்கிறார். வீடு பேற்றை அடைய வேண்டும். வீடு பேரும் அடையும் நோக்கத்துடன் உலகப் பற்றுகளெல்லாம் விட்டொழிந்தவர்களெல்லாம் ஒன்று கூடி சிவாய நம சிவாய நம அந்த சிவாய மந்திரத்தினுடைய பெருமைகளை சிந்தித்து அங்கே அவர்கள் தன் தங்களை மறந்து தவநிலையிலே இறைவனோடு ஐக்கியமாகி கசிந்துருகி இறைவனை நினைத்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே நானும் சென்று சிவாய நமத்தின் நாமத்தினுடைய பெருமையை சொல்லி சிவபெருமானை பார்க்க வேண்டும், கண்டு தரிசிக்க வேண்டும் என்கின்ற ஆசையால் ஓடினேன். ஓடி சேரி சென்றுகிற போது அந்த சிவாய நம என்கிற அந்த மந்திரமே என்னை பற்றி கொண்டது. நான் அதனை பற்றி கொண்டேன். ஆக வீடு பெற்றுகளை வீடு பெற்றை அடைவதற்காக உலகப்பற்றுக்களை விட்டவர்களுடைய அந்த சமூகத்திலே நான் சேர்ந்தபோது எனக்கு இந்த சக்தி கிடைத்தது என்று சொல்கிறார். நாம் என்ன நினைக்கிறோம்னா, இவர் திருவதிகையிலே சமண மதத்திலிருந்து மாறி சைவத்திற்கு வந்தபோது சூளை நோய் தாக்கப்பெற்ற போது இவர் சைவ மதத்திற்கு மாறி தன் சகோதரியாக திலகவதியார் அழைப்பதற்காக பண்ருட்டிக்கு பக்கத்தில் இருக்கின்ற திருவதிகை என்கின்ற தெய்வ புகழ்பெற்ற புண்ணிய கஷேத்திரத்துக்கு வருகிறார். திருவதிகையில் அங்கே நெற்றி நிறைய நீர் பூசிக்கொண்டு வயிறு நிறைய நீர், உடம்பு பூரா நீர் பூசி அவள அவரது சகோதரி இவரை சிவாய நம என சிந்தித்திருக்க சொல்கிறார். அந்த நாமம் சிவாய நம என சிந்தித்து இறைவனை தினசரி ஓதி உருகி நின்றபோது அவர் சிவாய நமத்தினுடைய நாமத்தினுடைய பெருமைகளை அறிந்து சிவபெருமானுடைய தரிசனத்தை காண்கிறார். அந்த நிலையிலே அவர் இங்கே இந்த பாடல்களில் இந்த இது கருத்தை சொல்லியிருக்கலாம். ஏன்னா சிவாய நம என்று சிந்தித்து இருக்கின்ற அடியார்களோடு சேர்கிற போது ஓடினேன் ஓடிச் சென்று உருவம் காண்டலும், உருவம் காண்பதற்காக அங்கே சிவநெறி தொண்டர்கள் சிந்தித்து கொண்டிருந்த சபை என்றும் சொல்லலாம். இவர் சிவாய நம என்று சிந்தித்து சிவபெருமானை கண்டதை இந்த இடத்திலே நினைவுபடுத்தியிருக்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே வீடு பேற்றை அடைய வேண்டும் என்ற உலக பற்றுகளை விட்டொழிந்து ஒரே நோக்கத்தோடு இறைவன் திருவடிகளை சேர வேண்டும் என்று நினைத்து கூடியிருக்கின்ற சபையிலே நானும் ஓடிச் சென்று சிவாய நமனுடைய நாமத்தை சொல்லி அதை பற்றி கொள்ள, அதன் மூலம் இறைவனை பற்றி கொள்ள நினைத்தேன். அந்த நாமமே என்னை பற்றி கொண்டது என்று சொல்லுகிறார். ஆகவே சிவாய நம சிவாய நம நமச்சிவாய மந்திரத்தை நமச்சிவாய நமச்சிவாய என்று நீ சொல்ல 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 அந்த மந்திரமே உன்னை சிவபெருமானத்தில் கொண்டு சென்றுவிடும். ஆக முக்தி பேற்றினை அடைவதற்கு நல்ல வழி இந்த சிவாய நம என்று சிந்திப்பது, நமச்சிவாய மந்திரத்தை ஓதுவது என்று அப்பர் சுவாமிகள் நமக்கு தெளிவுபட சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து தினமும் ஒரு தேவாரத்தை நம்ம பார்க்கலாம். மகா சிவராத்திரி முன்னிட்டு நான் இந்த நமச்சிவாய பதிகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். இந்த சேனலுக்கு பெயர் வெள்ளூர் தமிழ் போர்ட். தயவு கூர்ந்து நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.